வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இது பெண்களுக்கான தகவல் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா திடீர் தலைவலி, ஒத்த தலைவலி அந்த மாதிரி அதிகமா பெண்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்ன? அந்த தலைவலி தீர்றதுக்கு அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஏதாவது இருக்கா?
இருக்கு மேடம். நிச்சயமாக நான் இந்த விஷயத்தை பேசி ஆகணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒற்றை தலைவலின்றது நான் கேள்விப்பட்டேன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒற்றை தலைவலி பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய அபோவ் 30, 40லாம் நான் கேள்விப்பட்டது போய் இன்றைய காலகட்டத்தில் 10th படிக்கிற குழந்தைக்கு ஒத்த தலைவலி வருது. இன்றைக்கி நான் நேரடியாக என்னோடய கிளைண்ட்டோடைய பசங்களை பார்க்கும்பொழுது இது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் இதன் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த ஒற்றை தலைவலிக்கு என்ன செய்யலாம்? இந்த ஒற்றை தலைவலி அதிகமாக வரக்கூடிய காரணம் தோடைய கிரகம் என்னன்னு பார்த்தா சூரியன் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணோட்டங்கள், ஒவ்வொரு விதமான பார்வை இருக்கும். அவருடைய நாலேஜ், ஒவ்வொருத்தருடைய நாலேஜும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதே ஒற்றை தலைவலிக்கு ஒரு கோவிலை சொல்கிற ஜோதிடராக இருக்கலாம், பரிகாரம் செய்கிற ஜோதிடராகவும் இருக்கலாம். என்னுடைய கண்ணோட்டம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் ஒன்றத்தை எடுத்துக்கிட்டால் தான் ஒன்றத்தை கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்துடைய வேலையே அதுதான். நல்ல வேலையை கொடுத்துருக்கோம், தொழிலில் நல்ல ஸ்டாண்டர்டாக ஒரு சமுதாயத்தில் அங்கீகாரம் சொல்கிற மாதிரி ஒரு கம்பெனியை கொடுத்துருக்கோம். அவங்களுடைய கணவன் பார்த்திங்கன்னா பொறுப்பு இல்லாத இருப்பார். ஒரு கணவன் நல்ல ஒரு பொறுப்புள்ள ஒரு மனிதராக இருப்பார், பசங்க பொறுப்பு இல்லாத இருப்பாங்க. இப்போது இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் அச்சீவ் பண்ணவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா பாருங்கள், திருமணமானவரா இல்லை, அப்துல் கலாமை பாருங்கள், மோடியை பாருங்கள், அவருடைய குடும்ப சூழ்நிலையை பாருங்கள், உலகத்தையே ராஜ்யத்தையே இருந்தாலும் அவருடைய குடும்ப சூழ்நிலை என்னன்னு பார்க்கணும். ஏன் ஒரு விஷயத்தை இழந்தால்தான் ஒரு விஷயத்தை பெற முடியும், ஒரு விஷயத்தை பெற்றுவிட்டால் இன்னொரு விஷயத்தை இழக்க வேண்டும் என்பதை நீங்கள் திரும்ப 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 புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க வீட்டில் அம்மா இருந்த பிறகு பையன் டெவலப் ஆகியிருப்பான், அப்பா இருந்த பிறகு பையன் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அடைஞ்சிருப்பான். ஒரு வீட்டில் பாருங்கள், அப்பா பயங்கர டேலண்ட் பர்சனாக இருப்பார், 60 வயசு ஆகும், அவர் தான் அந்த குடும்பத்தை பார்த்துப்பார், அவர் தான் அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவார். ஆனால் பையன் வந்து சரியாக வேலைக்கு போகாமல் சரியாக வேலை அமையாமல் இருப்பார். ஏன்? ஒரு வீட்டுக்கு ஒரு ராஜா தான் இருக்க முடியும். அந்த அப்பா எப்பொழுது டவுன் ஆகிறாரோ அப்போ தான் பையனுக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன சொல்கிறது? ஒரு விஷயத்தை இழந்து விட்டால் ஒரு விஷயத்தை நீ பெறப்போகிறாய் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீங்கள் இழக்கிறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை பெற போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒற்றை தலைவலி என்பதை நீங்கள் இழக்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கணும். அப்போது ஒற்றை தலைவலி இல்லாமல் அந்த இடத்தில் சுகம் பெற வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை பெறணும். என்ன பெறணும்? ஒற்றை தலைவலி இல்லாமல் நீங்கள் அந்த வலியை இல்லாமல் ஒரு சுகம் பெற வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை இழக்க வேண்டும். அப்போது இது உண்மையாக நடக்கக்கூடிய விஷயம், நான் கிளைண்ட்டுக்கு சொல்லக்கூடிய விஷயந்தான்.
என்ன, உங்களுக்கு மிக பிடித்த உணவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பீட்ரூட் பொரியலோ இல்லை ஒரு கோஸோ ஒரு உருளைக்கிழங்கோ ஒரு வாழைக்காவோ எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தலைக்குல நம்ம தண்ணி ஊற்றிட்டு, அதாவது தலைக்கு குளித்து விட்டு சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது இதை நான் இன்று முதல் இழக்கிறேன், இதை எனக்கு பிடித்த ஒரு உணவை இன்று முதல் நான் இழந்து விடுகிறேன், எனக்கு இந்த தலைவலி நிரந்தர தீர்வை கொடுத்து பூரண குணமடைய வேண்டும் என்று வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிராக்கலாக இருக்கும். அன்னையிலேருந்து அந்த தலைவலி இருக்காது. ஏன்னா இது நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு கலை. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு கலை. ஏன் அவங்களுக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு, ஒன்றத்தை இழந்தால் தான் ஒன்றத்தை பெற முடியும் அப்படின்னு. ஒன்றத்தை இழந்தால் இன்னொத்தை பெற முடியும், இதுதான் உண்மை. அப்போது ஒன்றத்தை இழக்கணும், நீங்கள் ஒன்றத்தை பெறணும் அப்படின்னா ஒன்றத்தை இழக்கணும். அது இந்த பிரபஞ்சமாக இழக்க வச்சதுன்னா அது எப்படி வேணாலும் பேர் இழப்பாக இருக்கலாம். ஆனால் நாமளே முன் வந்து ஒரு விஷயத்தை இழக்கும்போது நிச்சயமாக இந்த ஒற்றை தலைவலி நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதோடைய மிராக்கல் வேறு லெவலில் இருக்கும். இப்போது ஒரு பொருளை இழந்தால் நம்மளுக்கு தலைவலி போயிடும். சாப்பிட்றப்போ அதுவும் உணவில் நல்லா கேட்டுக்கணும், சாப்பிட்ற பொருளாக தான் இருக்கணும். ரெண்டாவது என்ன விஷயம், சரி நம்ம சாப்பிட்ற பொருளை ஒன்று விட்டுடலாம், அப்போ தலைவலி போயிடும்ட்டாங்களே, ஒன்றுத்து இழந்தால் தானே ஒன்றுத்து பெற முடியும்ன்ட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத உணவை போயிட்டு, உங்களுக்கு சுத்தமாக உருளைக்கிழங்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்று முதல் நான் உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன்னு சூரிய பகவானை பார்த்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா தலைவலி அதிகமாகிடும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னு உங்களுக்கே தெரியும். அந்த உணவை நீங்கள் இழக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கே நீங்கள் மாயாஜால வித்தை காட்டுறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், அதோடைய மாயாஜால வித்தையை காட்டும். நம்மளை விட இந்த பிரபஞ்சம் மில்லியன் கணக்கில் வந்து அறிவை படைத்த ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு பிடித்த ஒரு உணவை நீங்கள் இழந்து விட்டீர்கள், ஒரு விஷயத்தை இழந்து விட்டால் ஒரு விஷயத்தை பெற முடியும். உங்களுக்கு ஒற்றை தலைவலிக்கு மட்டும்தான் இது. சார் எனக்கு கால் வலிக்குது அதனால் நான் வேண்டிக்கிட்டேன், கை வலிக்கு, தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா நம் முன்னோர்கள் ஒற்றை தலைவலிக்கு இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை இழந்து விட்டீர்கள், ஒரு விஷயத்தை நிச்சயமாக பெற முடியும் என்பதை இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன்.
அருமையான தகவல் சார். கண்டிப்பா இது எல்லாருக்கும் உபயோகமான தகவலா இருக்கும். நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.